superstar rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நேற்று இரவு superstar rajinikanth அவர்களை நேரில் சந்தித்து ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உரையாடி இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பு தான் அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளை உருவாக்கியிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. யார் யாரை சந்தித்தாலும், யார் யாரோடு கூட்டணி வைத்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் எத்தனை முனை போட்டி வந்தாலும் அத்தனை முனைகளையும் உடைத்தெறிந்து 200க்கும் மேற்பட்ட இடங்களில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று 7வது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அரியணையில் அமரும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற கம்பீர குரலோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்பார். துணை முதலமைச்சராக மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், நாளைய தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை தடுப்பதற்கு எந்த சக்திகள் வந்தாலும் அந்த சக்திகளை எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது. CRH Tamil media நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். superstar rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்த நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நேற்று இரவு superstar rajinikanth அவர்களை நேரில் சந்தித்து ஏறக்குறைய ஒரு மணி நேரத்திற்கு மேலாக உரையாடி இருக்கின்றார்கள். இந்த சந்திப்பு தான் அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளை உருவாக்கியிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. வர இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் களம் அரசியல் கட்சிகளிடத்திலே சூடுபிடிக்க தொடங்கி தனது பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் அனைத்து கட்சியினரும். இந்த நிலையில் superstar rajinikanth seeman அவர்களுடைய சந்திப்பு தான் ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இன்றைய அரசியல் களத்தில். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் superstar rajinikanth அவர்கள் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கட்சியை தொடங்குவதற்கான ஏற்பாடுகளை தொடங்கிய நிலையில் seeman அவர்கள் அப்போது superstar rajinikanth அவர்களை மிக கடுமையான வார்த்தைகளால் அவரை விமர்சனம் செய்தார். குறிப்பாக தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும் என்கின்ற விமர்சனத்தை முன்வைத்து superstar rajinikanth அவர்கள் தமிழனே இல்லை, அப்படி இருக்கின்ற போது எப்படி இந்த தமிழ்நாட்டை ஆளுவதற்கு தமிழ்நாட்டில் கட்சி தொடங்கலாம் என்கின்ற ஒரு விவாதத்தை எல்லாம் முன்வைத்தார்கள். அந்த காலகட்டத்தில் superstar rajinikanth அவருடைய ரசிகர்கள், seeman கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் இருவருக்கும் சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய வார்த்தை போர் ஏற்பட்டது என்பதை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட முடியாது. அந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் superstar rajinikanth அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்தார்.
இப்படி கடுமையாக விமர்சனம் செய்துவிட்டு கடந்த 4 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சீமான் அவர்களுடைய சந்திப்பிற்கான காரணம் என்ன, இந்த சந்திப்பில் என்னவெல்லாம் பேசப்பட்டது, இந்த சந்திப்பிற்கான முக்கியமான நோக்கம் என்பதையெல்லாம் நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். குறிப்பாக அண்மையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளிவந்த vettaiyan திரைப்படம் சமூக அவலங்களை கண்முன்னே காட்சிப்படுத்தி கண்ணாடியை போன்று ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றது. இந்த திரைப்படத்தை பாராட்டுகின்ற வகையில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனது எக்ஸ் தள பதிவில் தமிழ் திரைத்துறையில் பெரும் புகையினை கொண்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து வெளியான vettaiyan திரைப்படத்தில் சமூக அவலங்களை காட்சிப்படுத்தி கண்முன்னே காட்டியிருக்கின்றார். இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறது. இந்த திரைப்படத்தில் நடித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்திருந்தார். இதனை அறிந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நன்றி தெரிவித்ததாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. அப்போது இருவரும் சந்திப்பதற்காக நேரம் கேட்டதாகவும் தெரிகிறது. குறிப்பாக இந்த சந்திப்பு கடந்த 8ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவருடைய பிறந்த நாளான அன்று நடைபெற இருந்ததாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த சந்திப்பு அன்று இருவருக்குமே, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படப்பிடிப்பு திரைப்படத்திற்காக சென்றதாகவும் கட்சி பணிகளிலே ஈடுபடுவதற்காக சீமான் அவர்கள் சென்ற காரணத்தினால் இருவரும் அன்று சந்திக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால்தான் நேற்று இரவு 8 மணி அளவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேரடியாக சென்று அவரது இல்லத்தில் சந்தித்து ஏறக்குறைய 1 மணி நேரத்திற்கு மேலாக இவர்களுடைய சந்திப்பு நடைபெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் அரசியல், திரைப்படம் போன்ற பல்வேறு விவாதங்களை முன்வைத்து அவர்கள் உரையாற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த சந்திப்பால் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது, ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது, ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக இன்றைக்கு மாறியிருக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோடு ஏற்பட்ட இந்த சீமானின் சந்திப்பு. குறிப்பாக அண்மையில் கட்சி தொடங்கிய நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தொடங்கி முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை முதல் எதிரியாக அறிவித்தார். குறிப்பாக அப்போது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானை பற்றியும் விமர்சனம் செய்தார். தம்பி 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 என்று சொல்லிக் கொண்டிருந்த சீமான் அவர்கள் அதன் பிறகு தம்பியை கடுமையான வார்த்தைகளால், கடுமையான சொற்களால் விமர்சனம் செய்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றுதான் என்று நடிகர் விஜய் அவர்கள் பேசியதை சீமான் அவர்கள் ரோட்டுக்கு அந்த பக்கம் நில், இல்லை என்றால் இந்த பக்கம் நில், நடுவாக சென்றால் லாரி வந்து அடித்து சென்றுவிடும் என்று சீமான் அவர்கள் ஒரு கடுமையாக தம்பி தம்பி என்று சொன்ன விஜயை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றார். குறிப்பாக இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்த தம்பிகள் ஒவ்வொருவராக கட்சியை விட்டு விலகி கொண்டே இருக்கிறார்கள்.
சீமானுக்கு இதுவே ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக தான் பார்க்கப்படுகிறது. seeman மீது சொந்த கட்சியினரே தற்போது பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளராக வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள். seeman அவர்கள் பொய் சொன்னாலும் கைத்தட்டுகிறார்கள், seeman அவர்கள் உண்மையை சொன்னாலும் கைத்தட்டுகிறார்கள். seeman அவர்கள் சொல்வது சரியா தவறா என்பதை கூட யூகிக்க முடியாத தம்பிகள் தற்போது விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதும் சீமானிடம் இருந்தவர்கள் விஜய் அவர்களிடம் தற்போது சென்றிருக்கிறார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதேபோல் சீமானிடமிருந்து விஜய் அவர்களிடம் சென்ற கூட்டம் தமிழக வெற்றிக் கழக மாநில மாநாட்டிற்கு கூடிய அந்த ரசிகர் கூட்டம் வாக்குகளாக மாறுமா என்று கேட்டால் அது சாத்தியமில்லை என்றுதான் குறிப்பிட வேண்டும். குறிப்பாக ஒரு நடிகரை பார்ப்பதற்கு பல பேர் செல்வார்கள். அப்படிதான் இந்த மாநில மாநாட்டில் விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் அங்கே சென்றிருக்கிறார்கள். ஆனால் 2026 தேர்தல் களத்தில் விஜய் அவர்கள் களத்தில் நிற்கப் போகிறார், எவ்வளவு வாக்குகளை அவர் பெறப்போகிறார் என்பதை 2026 சட்டமன்ற பொது தேர்தல் பதில் சொல்லும். இந்த நிலையில்தான் தற்போது seeman அவர்கள் சொந்த கட்சிக்காரர்களையே கட்சியை விட்டு விலகி கொண்டிருப்பதை கண்முன்னே பார்த்து கொண்டிருப்பதையும், விஜய் அவர்களுக்கு ஒரு படி கட்சியினுடைய உறுப்பினர்கள் கூடுவதையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய சந்திப்பு ஒரு மிகப்பெரிய பலம் கொடுக்குமா, அல்லது rajinikanth அவருடைய ரசிகர்களுடைய ஆதரவை seeman பெறதான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை சந்தித்தாரா என்கின்ற பல்வேறு கேள்விகள் அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு தெரியும் யாருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், யாருக்கு ஆதரவு தெரிவிக்க கூடாது என்பதை rajinikanth அவர்கள் தெரியாமல் இல்லை. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அரசியலிலிருந்து விலகிவிட்டார். அரசியல் களத்தில் அவர் யாருக்கும் இதுவரை ஆதரவு தெரிவித்ததில்லை. பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் அரசியலுடைய தலைவர்களும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு கரம் நீட்ட சொன்னபோது கூட அவர் யாருக்கும் ஆதரவு கரம் நீட்டியதில்லை. 2021 சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு அறிக்கை விட சொல்லி பல பேர் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களிடத்தில் அழுத்தம் கொடுத்திருப்பார்கள். ஆனால் அப்போது கூட யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று rajinikanth அவர்கள் குறிப்பிடவில்லை. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாருக்கு வாக்களித்தால் இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் பாதுகாக்க முடியும் என்பது இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் என்பதை உணர்ந்த காரணத்தினால் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பல்வேறு அழுத்தங்களுக்கு மத்தியிலும் யாருக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் தனது திரைப்பட நடிப்புகளை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில்தான் தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒவ்வொருவராக விலகி கொண்டிருப்பதை எப்படியாவது தடுப்பதற்கான ஒரு வியூகமா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய சந்திப்பு என்பதையெல்லாம் நாம் அரசியல் களத்தில் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் அரசியல், திரைப்படம் போன்ற கருத்துக்களோடு சொந்த கருத்துக்களையும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த படங்களுடைய கருத்துக்களை பற்றி எடுத்துரைத்து பல மணி நேரம் அங்கே பேசியதாகவும் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக இந்த சந்திப்பில் நடந்தது என்ன என்பதை பற்றி அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை ஆருடன் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். seeman rajinikanth அவர்களுடைய சந்திப்பு யாருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்? பலவீனமாகி கொண்டிருக்கிற சீமானுடைய கட்சியை காப்பாற்றுவதற்கு rajinikanth அவர்களுடைய ரசிகர்களின் ஆதரவை கோரினாரா நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். குறிப்பாக நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் அரசியல் களம் 5 முனை போட்டியாக இருந்தாலும் சரி, 4 முனை போட்டியாக இருந்தாலும் சரி, யார் யாரோடு கூட்டணி வைத்தாலும் சரி, seeman அதிமுகவோடு கூட்டணி வைப்பாரா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தற்போது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய சந்திப்பு ஏற்பட்டிருக்கிறது. எல்லோரும் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கூறுவதெல்லாம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பாஜகவிற்கு ஆதரவாக இருப்பார் என்று குறிப்பிடுவார்கள். அப்போது அதிமுகவோடு seeman அவர்கள் கூட்டணி வைப்பாரா என்கின்ற கேள்விக்கு இந்த சந்திப்பே பதில் கொடுத்திருக்கிறது. யாருடைய கூட்டணியை யார் அமைக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் அரசியல் களத்தில் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். தற்போது தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, மக்களின் எண்ணங்களை திட்டங்களாக இன்றைக்கு செயல்படுத்தி அதனை நடைமுறைப்படுத்தி வருகிறார். மக்களுடைய வளர்ச்சிக்கான ஆட்சியை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தல் களத்தில் எத்தனை முனை போட்டி வந்தாலும் அத்தனை முனைகளையும் உடைத்தெறிந்து 200க்கும் மேற்பட்ட இடங்களில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்று 7வது முறையாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அரியணையில் அமரும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற கம்பீர குரலோடு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இரண்டாவது முறையாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்பார். துணை முதலமைச்சராக மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர், நாளைய தமிழ்நாட்டை வழிநடத்தக்கூடிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றியை தடுப்பதற்கு எந்த சக்திகள் வந்தாலும் அந்த சக்திகளை எதிர்கொள்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிகள் நம்பிக்கையோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தினை வலுப்படுத்த இந்த கூட்டணி வலுவாக 2026 சட்டமன்ற தேர்தலிலும் களம் காண்போம் என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியின் வெற்றியை தடுப்பதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது. வரப்போகின்ற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தல் திமுக கூட்டணியின் வெற்றி நிச்சயம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி நிச்சயம். யார் யாரை சந்தித்தாலும் யார் யாரோடு கூட்டணி வைத்தாலும் எந்த பலனும் இல்லை என்பதை விரைவில் மக்கள் முடிவெடுப்பார்கள்.